சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
Swiss Tamil TV உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு தகவல் அறிவோம் நிகழ்ச்சியினூடாக நான் உங்கள் தேவா மதன். இன்றைய நிகழ்ச்சி ஒரு உண்மையான டைம் மெஷின் பயணம் மாதிரி இருக்க போகிறது. சுமார் இருநூற்றி நாற்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஒரு அரிய கடல் ஊர்வனத்தின் உயிரினத்தின் புதைப்படிவம் சுவிட்சர்லாந்திலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான விரிவான தகவல்களை அலசுகின்றது இன்றைய தகவல் அறிவோம் நிகழ்ச்சி. கண்டுபிடிக்கப்பட்ட இந்த உயிரினத்துடைய பெயர் லாரியோசர்ஸ் என்று அழைக்கிறார்கள். நீங்கள் டைனோசர்ஸ் கேள்விப்பட்டிருப்பீர்கள், அதே போன்ற ஒரு சாயலை கொண்ட ஒரு பெயராக இது காணப்படுகிறது. லாரியோசரஸ் என்று இது ஆங்கிலத்திலே அழைக்கப்படுகிறது. இந்த அற்புதமான கண்டுபிடிப்பு சுவிட்சர்லாந்தினுடைய டெசினோ மாநிலத்தில் இருக்கும் மாண்டோ சாண்ட் ஜியார்ஜியோ அப்படிங்கிற இடத்துல அகழ்வுகள் மூலம் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடம் யுனெஸ்கோவினுடைய உலக பாரம்பரிய தளமாக இருக்கக்கூடிய ஒரு இடம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது புதைப்படிவ ஆராய்ச்சிக்கு உலக அளவில் ஒரு முக்கியமான இடம் என்று சொல்லலாம். இந்த லாரியோசரஸ் புதைப்படிவமானது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் காக்கியோலா ஆற்றங்கரையில் நடந்த அகழ்விலே கிடைத்திருக்கிறது. இந்த உயிரினத்துடைய உடல் அளவு சுமார் அறுபது சென்டிமீட்டர்கள் தான் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது ஒரு சின்ன குழந்தையோட அளவாக இருக்கலாம். ஆனால் இதனுடைய உடல் அமைப்பு ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கிறது. இதனுடைய முன்கைகளும் மார்பு பகுதியும் மிக வலுவான தசைகளை கொண்டிருக்கிறது. இந்த விலங்கை பற்றி ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த லாரியோசரஸ் விலங்கு நீச்சல் அடிக்கின்ற ஸ்டைல் இன்றைய கடல் சிங்கங்களை ஒத்திருப்பதாக குறிப்பிடுறாங்க. அதாவது கைகளையும் உடம்பையும் அசைத்து நீரில் நெளிந்து நீந்தக்கூடிய ஒரு உயிரினமாக அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். இன்னொரு சூப்பரான விடயம் என்னவென்றால், இந்த புதைப்படிவத்துடைய சில பகுதிகளில் செதில்கள் மிகவும் தெளிவாகவே தெரிய ஆரம்பித்திருக்கிறது. இந்த செதில்கள் எப்படி இருக்கிறது என்றால், இப்போதைய முதலைகளினுடைய செதில்களை ஒத்திருப்பதாகவும் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இதை பார்க்கின்ற பொழுது இருநூற்றி நாற்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த உயிரினம் எப்படி வாழ்ந்திருக்கும், எப்படி நீந்திருக்கும் என்கின்ற ஒரு ஐடியா கிடைத்திருக்கிறது. இது மத்திய ட்ரையாசிக் காலத்தில், அதாவது டைனோசர்கள் தோன்றுவதற்கு முன்னரே கடலில் வாழ்ந்த உயிரினங்களினுடைய வாழ்க்கை முறையை புரிந்து கொள்வதற்கு மிகவும் உதவிகரமான ஒரு ஆய்வாக இருக்கிறது. இந்த கண்டுபிடிப்பு எப்படி நடந்தது என்கின்ற விடயங்களை பார்க்கின்ற பொழுது, டெசினோவில் இருக்கின்ற கண்டோனல் இயற்கை வரலாற்று அருங்காட்சியகம், இத்தாலியில் உள்ள இன்சுப்ரியா பல்கலைக்கழகத்தோட புவியியல் பேராசிரியர் மற்றும் டூரின் பல்கலைக்கழகத்தினுடைய முனைவர் பட்ட ஆராய்ச்சியாளர்கள் இணைந்து இந்த புதைப்படிவத்தை ஆய்வு செய்தாங்க. இவங்களோட ஆராய்ச்சி சுவிஸ் ஜெர்னல் ஆஃப் பெலியான்டாலஜி இதழில் வெளியாகி இருக்கிறது. மொத்தத்தில் இந்த ஆய்வு என்ன சொல்கிறது அப்படின்னா, இந்த லாரியோசரஸ் உயிரினம் ரொம்பவே திறமையான நீச்சல் வீரராக இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அதோட உடல் அமைப்பு கடல் சிங்கங்களைப் போலவே நீரில் சுலபமாக நகருவதற்கு உதவி இருக்கிறது. மாண்டோ சான் ஜியோர்ஜியாவை பற்றி நாங்கள் கொஞ்சம் குறிப்பிட்டாக வேண்டும். இந்த இடம் கடல் புதைப்படிவங்களுக்கு உலக புகழ் பெற்ற ஒரு இடமாக கருதப்படுகிறது. இங்கு கிடைக்கும் புதைப்படிவங்கள் பழங்கால கடல் உயிரினங்களுடைய பரிணாம வளர்ச்சியை ஆராய்வதற்கு முக்கியமான ஒரு ஆதாரங்களாக இருக்கிறது. இந்த புதிய லாரியோசரஸ் கண்டுபிடிப்பானது இந்த இடத்தினுடைய மதிப்பை இன்னும் உயர்த்தியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சுவிட்சர்லாந்திலே முதல் முறையாக இப்படி ஒரு உயிரினமாக இந்த லாரியோசரஸ் இனம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது மாண்டோ சான் ஜியார்ஜியோவுடைய புவியியல் முக்கியத்துவத்தை மீண்டும் நிரூபிக்கின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. இதைத்தான் அங்கிருக்கின்ற அருங்காட்சியக அதிகாரிகளும் குறிப்பிடுறாங்க. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த அகழ்வாய்வு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் டெசினோவின் மெருடோ பகுதியில் உள்ள காக்கியோலா ஆற்றங்கரையிலே இடம்பெற்றிருந்தது. உள்ளூர் மற்றும் சர்வதேச ஆராய்ச்சியாளர்கள் இணைந்து இந்த பணியை செய்தாங்க. இந்த கண்டுபிடிப்பு மத்திய ட்ரயாசிக் காலத்தில் கடல் உயிரினங்களுடைய பரிணாம வளர்ச்சியை புரிந்து கொள்வதற்கு ஒரு பங்களிப்பு கொடுக்க போகிறது அல்லது அடுத்த கட்டத்திற்கு இந்த ஆய்வுகளை நகர்த்தப் போகிறது என்றும் ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த லாரியோசரஸ் உயிரினம் அந்த காலத்தில் கடலில் எப்படி வாழ்ந்திருக்கும், எப்படி உணவு தேடி இருக்கும் என்று ஆராய்ச்சியாளர்கள் இப்பொழுது ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த கண்டுபிடிப்பானது மாண்டோ சான் ஜியார்ஜியோவில் இன்னும் பல ஆராய்ச்சிகளுக்கு வழிவகுக்கும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த புதைப்படிவம் பழங்கால கடல் உயிரினங்களுடைய வாழ்க்கை முறையினையும் அவை வாழ்ந்த சூழலையும் புரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பை அளித்திருக்கிறது. இது பற்றி இன்சுப்ரியா பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் குறிப்பிடுகையில், இந்த இடத்தில் இன்னும் என்னென்ன புதைபடிவங்கள் கிடைக்குமோ, இன்னும் என்னென்ன ரகசியங்கள் வெளியே வரும் என்று ஆவலாக இருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார். இருநூற்றி நாற்பது மில்லியன் ஆண்டுகள் பழமையான இந்த லாரியோசரஸ் புதைப்படிவம் நம்மை புராதன கடல் உலகத்திற்கே எங்களுடைய பயணத்தை அழைத்து விட்டு செல்வது போன்ற ஒரு உணர்வை அளிக்கிறது. கடல் சிங்கம் போன்று நீந்தி முதலை மாதிரி செதில்களோடு வாழ்ந்த இந்த உயிரினம் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. மீண்டும் நல்லதொரு தகவல் நல்லதொரு செய்தியோடு சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.